Hi friends, welcome to Yashikar. கிட்டத்தட்ட 2-3 மாதம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாகவே ஆயிடுச்சு. நம்மளோட வினோத் பாபு அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் விட்டு போய் welcome back அப்படின்னு சொல்லி அவருக்கே அவர் வந்து ஒரு welcome back கொடுத்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். ரொம்பவே எனர்ஜியோட மறுபடியும் இந்த ஒரு கம்பேக் வந்து கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் இவரை நம்ம நிறைய பரிமாணத்தில் பார்த்துருக்கோம். ஒரு நடிகராக, ஒரு காமெடியனாக, ஒரு தொகுப்பாளராக, இந்த மாதிரி இதுவுமே இவருக்கு வந்து தண்ணிப்பட்ட பாடு அப்படின்னு தான் சொல்லணும். எஸ், நம்மளோட விஜய் டிவியில் கலக்கப்போவது யார் ஷோவோட தொகுப்பாளராக நம்மளோட வினோத் பாபு வந்து வரப்போகிறாரு. நான் நினச்சிட்டு இருந்தேன் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் கண்டஸ்டன்ட் இல்லை போல இருக்குது, அவர் தான் தொகுப்பாளர் போல். ரீசெண்டாக நம்ம சமந்தா கிரண் வந்து சின்னுமா மீட் the புது ஆங்கர் இன் டவுன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க. தெறிக்க விடுடாமா அப்படின்னு சொல்லி நம்மளோட வினோத் பாபையும் டேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அடடா நம்ம விஜய் டிவியோட புது தொகுப்பாளர் இவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் ஒரு சந்தோஷமும் இருந்துச்சு. எஸ், நம்மளோட வினோத் பாபுவை பொறுத்த வரைக்கும் என்ன செஞ்சாலும் அது தரமாக இருக்கும், அதே மாதிரி நல்ல ஃபன்னாகவும் இருக்கும். நார்மலாகவே சும்மாவே கவுண்டர் கொடுக்குற ஒரு பர்சன் இப்போ தொகுப்பாளராக நம்மளோட விஜய் டிவியில் கிளம்புறங்கிறாரு அப்படின்னா இந்த ஷோ மட்டும் கிடையாது, அப்கமிங் நிறைய ஷோஸ் வந்து தொகுத்து வழங்க வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாகவே அவரை சீரியல்லையும் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் ரசிகர்களான எங்களோட விருப்பம். பாப்போம், வெயிட் பண்ணி.